போராட்டம், சோதனை, நிந்தை, அவமானம் கோரமாய் வந்தும் கிருபையில் நிலைத்து இதுவரைக்கும் நடந்து வந்த அருமை தேவ பிள்ளைகளே, suddenly Joshua came upon the enemies. There was great victory. ஒரு பியூட்டிஃபுல் ஸ்ட்ராட்டஜி, ஒரு வாய்ப்புன்னு நினைச்சு ஜோஷுவா இறங்கின யுத்தம் ஜெயமாக முடிந்தது. நீங்களும் இது எனக்கு நல்ல வாய்ப்பென்று இறங்கின விஷயத்தில் கர்த்தர் அதை உங்களுக்கு ஜெயமாய் மாற்றுவார். சீக்கிரத்தில் வெற்றிக்கரையில் நின்று ஆனந்த கண்ணீரோடு கர்த்தருக்கு நன்றி சொல்வீர்கள். ஆண்டவர் உனக்கு அடைக்கலம், கேடயம், கோட்டை, அனுகூலமான துணை. வாதை உன் கூடாரத்தை அணுகாது. உங்களுக்கு தெரிஞ்சு உங்களை பாதுகாத்தார். உங்களுக்கு தெரியாமலே நிறைய யுத்தங்களை கர்த்தர் ஜெயித்திருக்கிறார். கர்த்தர் பெரியவர் என்று சொல்றவங்க மட்டும் கை தட்டும் போது சடுதியாக சடுதியாக சடன்லி கர்த்தர் காரியங்களை முடிப்பார். இந்த மாதத்தின் ஆதி காலை வேளையில உங்க சமூகத்துல வந்து நிற்கிறோம். இந்த மட்டும் நடத்தினீங்க. We are going through hard times. கஷ்டத்தில் போறேன்னு சொல்றவங்கப்பா ஏராளம் இங்க இருக்கிறார்கள். கடன்கள், சரீரப்பாடுகள், உச்ச கட்டங்கள், என்ன ஆகுமோ என்று கலங்கி நின்ற நேரங்கள். அப்பா உங்க தழும்புகளால் சுகமாக்கிடுங்க. ஒரு வார்த்தை சொல்லும் கர்த்தாவே, எங்க வாழ்க்கை செழிக்கட்டும், ஜெயத்தை காணட்டும், வெற்றியாய் நடத்துங்க. நிறைய பேர் உங்களுக்கு உங்க நாமத்தில் ஜெபிக்கிறேன். இந்த மாதத்தில் சாட்சிகளை எழுதி முடிப்பார்களாக. எழுந்து இயேசு எனக்கு செய்தார் என்று தைரியமாய் சொல்லத்தக்கதாய் யுத்தங்கள் ஜெயமாய் முடியட்டும். ஆசீர்வதிக்கின்றேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே, தேவனுக்கு மகிமை. ஓ தேவனுக்கு மகிமை, ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தம் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே, தேவனுக்கு மகிமை. நான் இயேசுவை நேசிக்கிறேன், மேல் மேலும் நேசிக்கிறேன். அந்த கரையில் நின்று அவரை என்று வாழ்த்துவேன். அக்கரையில் நின்று அவரை என்றே.
Oh, glory to God, He has lifted me up. He has lifted me up, I know. He stretched out His hands and He lifted me up, and that's why I love Him. Yeah, I love Him more and more. I love Him more and more. And when I stand, and when I stand on the other shore, I'll praise Him more and more. And when I stand on the other shore, I'll praise Him more and more. இரண்டு கரங்களை மேல உயர்த்தி, then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou art. Then sings my soul, my Savior God, to thee. How great thou art, how great thou